ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும். தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
மறைந்தார் கருப்பு எம்ஜிஆர். நிமோனியா, கொரோனா, வென்டிலேட்டர். மருத்துவமனை நிர்வாகம் சொன்னது என்ன? கண்ணீரில் தத்தளிக்கும் தேமுதிக தொண்டர்கள். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சில ஆண்டு காலமாகவே உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்புதான் அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நீரிழிவு பிரச்சனையால் அவரின் வலது காலில் உள்ள விரல் பகுதியில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த விரல் மட்டும் பாதுகாப்பாக வெட்டி அகற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து வீட்டிலேயே ஓய்வெடுத்துக் கொண்டு அவ்வப்போது மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். கடந்த சட்டப்பேரவை தேர்தலிலும் அவர் போட்டியிடவில்லை. அவ்வப்போது சமூக வலைதளங்களில்தான் விஜயகாந்த் குடும்பத்தினருடன் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகும். இந்த நிலையில் திடீரென்று ஏற்பட்ட காய்ச்சல் காரணமாக நவம்பர் 18ஆம் தேதியன்று சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த சூழலில் நவம்பர் 29ஆம் தேதி மருத்துவமனை சார்பாக வந்த அறிக்கையானது விஜயகாந்த் உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டதாக கூறி பரபரப்பை உண்டாக்கியது. இதையடுத்து வீடியோ மூலம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் திடீரென்று மருத்துவமனை வளாகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டதால் உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள் பரவியது. இதையடுத்து டிசம்பர் 2ஆம் தேதி மருத்துவமனையில் விஜயகாந்த் அருகில் தானும் மகனும் இருக்கும் புகைப்படம் ஒன்றை வெளியிட்ட பிரேமலதா விஜயகாந்த், கேப்டன் ஆரோக்கியமாக இருக்கிறார், வெகு விரைவில் கேப்டன் நல்ல உடல் நலத்துடன் வீடு திரும்புவார், யாரும் வதந்திகளை பரப்பவும் வேண்டாம், நம்பவும் வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். அதையடுத்து டிசம்பர் 11ஆம் தேதி மருத்துவமனையில் இருந்து பூரண குணமடைந்ததாக கூறி விஜயகாந்த் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அன்றைய தினமே தேமுதிக சார்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்றும் வெளியானது. அந்த அறிவிப்பில் தேமுதிக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டமானது டிசம்பர் 14ஆம் தேதி சென்னை திருவேற்காட்டில் நடந்தது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அரங்கத்தில் ரோல் சேரில் அழைத்து வரப்பட்டார். அப்போதே அவர் மிகவும் சிரமப்பட்டே சேரில் அமர்ந்திருந்தார். அவருடைய கைகளை கூட அவரால் விரிக்க முடியாத நிலை இருந்தது. அருகில் இருந்தவர்களே விஜயகாந்தின் கைகளை பிடித்து தம்ஸ்அப் காட்ட வைத்தனர். விஜயகாந்தின் உடல்நிலையை பார்த்து தொண்டர்கள் கண்ணீர் சிந்தினர். அந்த கூட்டத்தில் மொத்தம் 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்ற முக்கிய அறிவிப்பும் வெளியானது. அப்போது பிரேமலதா பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் எழுந்ததும் திடீரென விஜயகாந்த் எழ முயற்சித்து திடீரென சாய்ந்தார். இதனால் தொண்டர்கள் பதறினர். இனிவரும் காலங்களில் தேமுதிகவின் நிறுவன தலைவராக மட்டுமே விஜயகாந்த் தொடர்வார் என்ற தகவலும் வெளியானது. இந்த நிலையில் டிசம்பர் 26ஆம் தேதி மீண்டும் வழக்கமான பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு மீண்டும் அழைத்து செல்லப்பட்டார். பூரண நலமுடன் உள்ளார், ஓரிரு நாளில் வீடு திரும்புவார் என அறிவிப்பும் வெளியானது. இந்த சூழலில் திடீரென அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிப்பு வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விஜயகாந்த் நுரையீரல் அலர்ஜி காரணமாக டிசம்பர் 28ஆம் தேதி காலையில் காலமானார் என்ற செய்தி வெளியானது. மருத்துவர்கள் கடின முயற்சி எடுத்தும் நிமோனியா தொற்றால் சிகிச்சை பலனின்றி காலமானார் என மருத்துவ நிர்வாகம் தரப்பில் அறிவிப்பு வெளியானது. அதை கேட்டு அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதனர். அவரின் உடலானது மருத்துவமனையிலிருந்து சாலிகிராமம் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அஞ்சலிக்காக அவரின் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அங்கே தொண்டர்களும் நிர்வாகிகளும் கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். எவ்வளவு பேர் இருக்கு? இங்க 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சேன். என்னையா காசு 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 பணம் அடப்போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டு தான் உள்ளத்துக்கு கொண்டு போய் புதைக்கிறா. காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.